சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோட் தரமாக போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய முகமும் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கப்புறம் அந்த கிரெடிட் எல்லாம் பார்வதிக்கே போயிடக்கூடாது, இதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் கூட்டம் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்வதி அதுக்கு சரிடா இப்போ என்னடா கிரெடிட் தானடா வாங்கிக்கடா போடாடே போடா விக்ரம் உனக்கு தானே போப்பா தம்பி அதுக்கு போய் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வியானா அவர்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை பொருட்களை திருடி திருடி இந்த வாரமெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. கடைசியாக முக்கியமான நேரத்தில், அதுவும் எக்ஸிபிஷன் போகிற நேரத்தில் வந்து அவங்களுடைய ஐடி கார்டை யார் திருடினாங்கன்னு தெரியல, தரமான செருப்படியாக வந்திருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது பெஸ்ட் பர்ஃபார்மராக ரம்யாவை தேர்ந்தெடுத்தது உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஓகேன்ற நிலைமையில் இருந்தாலும் கூட ரம்யாவே அதை ஏற்றுக்க மறுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஆச்சரியமாக அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஒஸ்ட் பர்ஃபார்மராக வியானா தான் போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ட்விஸ்ட் அடிச்ச மாதிரி வினோத் அவர்களை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்து அதுக்கு ஒரு தண்டனையும் வாங்கி கொடுத்து ஜெயிலுக்கும் அனுப்புனது அப்படின்னு சொல்லி இன்னைக்கான சம்பவங்கள் நிறையவே இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விட்லர் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வந்து அமித் கிட்ட வந்து நைட்டோட நைட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காப்ல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிச்சன்லாம் பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு பிளேவாக வந்து பண்ணலாம். நான் வந்து எல்லாத்தையும் பண்ணது மாதிரியும் நான் வந்து மேற்பார்வையிட்டு எல்லாத்தையும் பண்ண மாதிரி நம்ம ஒரு கிரியேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஹீரோயிட்டிக் மூமெண்ட் மாதிரி வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுங்கள். அதாவது பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி பார்வதி தான் எல்லாமே பண்ணா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ்டாக பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாப்புல நேற்றுக்கு நைட்டு. ஸோ அதனை தொடர்ந்து அடுத்த நாள் காலையிலேருந்து விடிது நம்ம பார்வதி வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்காங்க. பால் டீ எல்லாத்தையும் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்ஸும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா பிரஜன் அவர்கள் இருக்கார்ல, அந்த மனுஷன் எல்லாத்துக்கும் காரணம் வந்து விக்ரம் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாப்புல. இன்னொரு பக்கம் கனியும் அதை தான் வந்து சொல்றாங்க. ரெண்டு நாட்களாக செய்யாத ஒரு வேலையை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரே ஆளை வந்து செஞ்சிருக்காங்களே, அப்போ ரெண்டு நாள் என்ன ஏமாத்திட்டா இருந்தாங்க அப்படின்ற மாதிரியும், சுபிக்ஷா அதுக்கப்புறம் சாண்ட்ரா இவங்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து விக்ரம் தான், ஸோ அவர் மேற்பார்வையிட்டு தான் இவ்வளோ வேலைகளும் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி மொத்த கிரெடிட்ஸும் அவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளேவை வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கிடையில் ஹீரோயிட்டிக் மூமெண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி அமித் அவர்களும் ஒரு தரமான ஒரு பதிலை வந்து சொல்லியிருந்தாப்புல. ஆக்சுவலாக நான்லாம் ஃபயர் விட்டுருந்தேன், ஆனால் நைட்டோட நைட்டாக இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா அமித் அவர்கள் பேசுனது அவ்வளோ தூரம் கரெக்டாக வந்திருந்தது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க, எல்லாமே தலைக்கீழ வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக பார்வதி தானே இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனால் கிரெடிட்ஸை வந்து திருடுற மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கு வந்து கனி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அப்படிலாம் பேசாதீங்க சார், இதெல்லாம் பெரிய வார்த்தை. ஸோ இத்தனை நாட்கள் பண்ணாத ஒரு ஆள் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கான காரணம் யார் சார்? இவங்க தானே சார் அப்படிங்கிற மாதிரி மொத்த கிரெடிட்ஸும் தூக்கி விக்ரம் கிட்ட கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொன்ன உடனே பார்வதி ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ஆக்சிலரேட் ஆகி பயங்கரமாக கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தாங்க விக்கல்ஸு, அமித்து எல்லாருமே. என்ன அந்த மாதிரி கோவப்பட்டிருந்தா இது ஒரு ப்ராங்க்கு, இது நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்வதி வந்து அதை சூப்பராக டீல் பண்ணாங்க. இப்போ என்ன கிரெடிட்ஸ் தானே தங்கம், எடுத்துக்கோ தங்கம், எடுத்துக்கோடா, அதுக்கு போய் என்னடா உனக்காக தானடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்றா அப்படின்னு சொன்ன உடனே சப்புன்னு முடிஞ்சு போச்சு அந்த ஒரு மேட்ரு. உண்மையாலுமே அவங்க எதிர்பார்த்ததே வேற ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து பார்வதி பயங்கரமாக ட்ரிகர் ஆகுவாங்க, அது மூலிமா பல பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் எல்லாருமே பிளான் பண்ணாங்க. இதில் அமித் அவர்கள் இன்க்ளூட் ஆகணும் தான் எனக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக வந்திருக்கு. அண்டு நம்மளுடைய கனியக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆயிருந்தாங்க. எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் ஸ்டாப்பு, ஒரு ஸ்டாப்புக்கே இந்த மாதிரி வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ விஷயங்களையும் ஸ்டூடெண்ட் கூட சேர்ந்துட்டு வந்து பண்ணிட்டு இருக்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் அவர்கள் வந்து ஒரு பாட்டை வந்து பாடி காமிச்சிட்டு இருக்காங்க நம்ம கனி கிட்ட. அது ஒரு பெரிய லென்த்தான ஒரு பாட்டு. என்னப்பா இவ்வளோ லென்த்தாக வந்து எழுதியிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வியானா வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு எப்படா சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு உக்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி சான்ஸ் கிடைச்ச உடனே விக்ரம் மேலே தண்ணியை ஊற்றிட்டாங்க. ஸோ உடனே வினோத்தெல்லாம் பதறி போயிட்டாரு, என்ன தண்ணியை ஊற்றிட்டாங்க, என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருந்தாலும் கூட விக்ரம் வந்து அசையாமல் அமைதியாக உட்காந்துட்டு அந்த பாட்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க அண்ட் பாடிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, மனுஷன் தெரியாம வந்து இருக்காரு போல, சில்லுன்னு இருக்கிறது கூட தெரியாம உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தா, அதுக்கப்புறம் தான் மனுஷன் வந்து ரிவெஞ்ச் மோடுக்கு வந்து போறாங்க. ஓகே, இப்போ மூஞ்சில தண்ணியை ஊத்துறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சு, இப்போ போய் நான் ஊத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் கிளம்பி போய் வியானா அவர்களை வந்து அவங்க ஆக்சுவலாக இவங்க உள்ளே வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வியானா வந்து படுத்துக்கிறாங்க, பெட்ஷீட்டையும் வந்து போத்திக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த பெட்டில் வந்து வினோத் படுக்கிற மாதிரி வந்து இருக்கு. ஸோ இவர் போய் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணுறாப்புல முடியல. உடனே சுபிக்ஷா வந்து ஹெல்ப் பண்ணி கடைசியாக மூஞ்சில தண்ணியும் ஊற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காப்புல லைவாக நம்மளுடைய பிரஜன், அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இவங்க எல்லாருமே. ஸோ அதனை தொடர்ந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து வெடிக்குது. குறிப்பாக நம்ம எப்ஜே இருக்கார்ல, அந்த ஆளுக்கு வந்து வியானா மேலே தண்ணி ஊற்றுனது சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை போல. உடனே அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, பெட்டு மேலே தண்ணி ஊற்றி விளையாடிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாப்புல. ஏன்னா இந்த மனுஷனுக்கு எப்பயுமே வியானா மேலே தான் ஒரு கண்ணா வந்து இருப்பாப்புல. அண்ட் வியானாவுக்கு எது நடந்தாலும் அந்த இடத்துல வந்து நியாயத்தை வந்து தட்டி கேட்பாரு. மற்ற யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை கூட பட மாட்டாரு. குறிப்பாக அவங்களுடைய கொ கொலிகா இருக்கக்கூடிய, அதுவும் சீனியராக இருக்கக்கூடிய பார்வதிக்கு என்ன நடந்தாலுமே எப்ஜே அவர்கள் கேட்கவே மாட்டார். அதுவே வியானாவுக்கு ஒன்று அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி வந்து என்ன பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்ஜே அவர்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது நம்மளுடைய அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் பிரஜன் அவர்கள் என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, உன்னால தான் இத்தனை விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, ஒன்று நீ திருடுற, இல்லைன்னா இந்த மாதிரி டீஸ் பண்ற, இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணிட்டு இருக்க, ஏன் இவ்வளோ தூரம் வந்து செஞ்சுட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு இல்லையாமா அப்படின்னு சொல்லி பிரஜன் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காரு.
அதுக்கேற்ற மாதிரி அரோரா அவர்கள் நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் இல்லை இல்லை இந்த பொண்ணை வந்து இதுக்கப்புறம் கிளாஸ்க்குள்ளேயே வந்து அலோவ் பண்ணக்கூடாது, கிளாஸ்க்குள்ளே அலோவ் பண்ணாதான் இந்த பொண்ணு என்னென்னமோ வந்து பண்ணுது, ஸோ அதனால் இந்த பொண்ணை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடணும், வீட்டுக்குள்ளே அதாவது ஸ்கூலுக்குள்ளேயே நம்ம உள்ளர விடவே கூடாது அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க ஸ்ட்ரிக்டாக. அதுக்கு வந்து வியானா அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன நீ அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க, இப்போ தான் நீ தூங்கி எந்திரிச்ச, இங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உனக்கு தெரியவே தெரியாது, ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும்போது அரோரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ நார்மலாகவே அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்க, ஸோ அதனால வந்து நீ கிளாஸ்க்குள்ளெல்லாம் வரக்கூடாது, நான் எல்லாருக்கிட்டையும் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. அது ஆக்சுவலாக எபிசோடில் வரல, லைவ்ல வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாங்க. சுபிக்ஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா முறையிட்டாங்க, ஆமாம் இவங்க சொல்கிறது கரெக்டாக தான் வந்து இருக்குது, இதுக்கப்புறம் வியானா வந்து ஸ்கூலுக்குள்ளே வந்து சேர்த்தவே சேர்த்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே பிரஜன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாப்புல, ஓகே நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டு சொல்கிறோம், ஆனால் வியானா நீ பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அவரு கிளம்பி போறாப்புல. அதுக்கப்புறம் அரோரா, பிரஜன் மற்றும் சாண்ட்ரா இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவளுக்கு வந்து அட்டென்ஷனே வந்து கொடுக்கக்கூடாது, அவள் அட்டென்ஷன் சீக் பண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறா, ஸோ அவளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்டென்ஷன் வந்து கொடுக்கவே கூடாது, ஸோ அவள் என்ன பண்ணாலும் சரி அவளை வந்து ஸ்கூலுக்குள்ளே அலோவே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, அவளை நீங்கள் வந்து ஸ்கூலுக்குள்ளே விடலை அப்படின்னா அவ அதாவது கிளாஸ்க்குள்ளே விடலை அப்படின்னா அவள் கண்டிப்பாக வந்து இங்கே ஹாஸ்டலில் ஏதோ ஒன்று சம்திங் வந்து பண்ணிட்டு இருப்பா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேசும் பொருள் ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவள் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறா, ஆனால் கிளாஸ் ரூம்குள்ளே அவள் வரக்கூடாது, எங்களுக்கெல்லாம் பயங்கர டிஸ்டர்பன்ஸாக வந்து இருக்குது, நாங்கள்லாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது கூட இவ வந்து ஓவர் டூ பண்ணுறா, சொல்லப்போனால் நாங்கள் பாட்டு பாடிட்டு இருக்கோம், இவ இஷ்டத்துக்கு கத்திட்டு இருக்கா, திடீர்னு வந்து உச்சா வருது யூரின் வருதுன்னு சொல்லி கிளம்பி போயிடுறா, ஸோ அதனால் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, ஸோ அந்த பொண்ணை வந்து உள்ளே அலோவ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பிரஜன் அவர்களும் ஓகே சொல்கிறாரு. இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஓகே ஓகே இப்பயாவது இவங்களுக்கு அறிவு வந்திருக்கே, பரவாயில்லையே, இவ்வளோ யோசிக்கிறாங்களே இவ்வளோ சிந்திக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. இது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் முழுக்க அவ்வளோ தூரம் எல்லாரையுமே டார்ச்சர் பண்ணியிருக்கு அந்த பொண்ணு. ஒவ்வொருத்தருடைய பொருளையும் திருடி வைக்கிறது, இங்கே இருக்கிறது அங்கே வைக்கிறது, அங்கே இருக்கிறத இங்கே வைக்கிறது, திடீர்னு கிளாஸ் ரூமில் ஒரு நாளைக்கு பத்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேருந்து கட் அடிச்சுட்டு வெளியே வந்து யூரின் போகிறேன் யூரின் போகிறேன் அப்படின்னு சொல்லி அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கர்மா is boomerang அப்படின்ற மாதிரி நேத்திக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க, கையை தூக்கிட்டே நில்லுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ரூமுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல முடிவையும் வந்து எடுத்திருந்தாங்க. என்ன இன்னைக்கு கிளாஸ் ரூமே ஆனால் நடக்கல. அப்போ பரவாயில்லையப்பா, வியானாவுக்கு நல்ல விஷயம் தானே நடந்திருக்கு, சேஷ்டியும் எல்லாம் பண்ணிட்டாங்க, கிளாஸ் ரூமுக்குள்ளார போகணும் அப்படின்னு நினச்சாலையும் இப்போ போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, ஆனாலும் கிளாஸ் ரூமே நடக்காது இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது வியானா சக்ஸஸ் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்போ தான் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வருது, கர்மா is boomerang அப்படின்றது. ஏன் அப்படின்னா எக்ஸிபிஷன் வந்து வைக்கிறாங்க, அந்த எக்ஸிபிஷனுக்குள்ளரையே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட் ஆகுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் ஏதாவது ஒன்றத்தை வந்து பண்ணியே தீரணும், நம்ம ஏதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலாம், ஏதாவது ஒரு பாட்டு பாடலாம், ஏதாவது ஒரு டான்ஸ் ஆடலாம், ஏதோ ஒரு விதத்தில் மக்களை வந்து என்ஜாய் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா அவர்களும் விக்கல்ஸ் விக்ரம் அவர்களும் ஒன்றா நின்று பேசிட்டு இருக்காங்க.
கார்டன் ஏரியாவில். ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு பேப்பரை வச்சு டீஸ் பண்ணுற மாதிரி, அதுவும் குறிப்பாக வந்து ஏதோ பாட்டெல்லாம் வேறு பாடிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்த உடனே விக்கல்ஸ்க்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கு, க்யூட்டாக பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மனசை வந்து உணர ஆரம்பிச்சிடுறாரு. உடனே போட்டு அந்த இடத்துல பொல பொலன்னு வந்து பொழக்கிறாங்க. வியானா இதெல்லாம் வந்து சரியே இல்லை வியானா, நீ க்யூட்டாக பண்ணுற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து சரியே வராது, நீ ஃபன் பண்ணுற அப்படின்னு சொல்லி மற்றவங்களை வந்து ஹர்ட் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா கூட இல்லை, நீ என்ன அவ்வளோ வெங்காயமா, நீ நீ என்ன வெங்காயம் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வெங்காயம் அப்படின்றலாம் சொல்கிறாங்க. அண்ட் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜி அவர்கள் அந்த இடத்துல வந்து இருக்காப்புல, தம்பி தம்பி அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தங்கம், நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, விக்லர் வந்து நல்ல பையன் அப்படின்றது எனக்கு தெரியும், அதுக்காக இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விடாதுப்பா, எல்லாருமே ஃபன் பண்ணணும், எல்லாருமே எல்லாமே எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தான், ஆனால் இந்த பொண்ணு கொஞ்சம் அப்படி தான் வந்து இருக்கு, ஆனாலும் நீ வார்த்தையெல்லாம் விட்டுறாத தங்கம், நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தங்கம், நீ நல்ல பையன் தானே தங்கம் அப்படின்ற மாதிரி உடனே எஃப்ஜி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானாவை சேவ் பண்ணுற மாதிரி விக்ரம் அவர்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாப்புல. பட் இருந்தாலும் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் ஆயிடுறாரு. என்ன இது, இதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டா, இதெல்லாம் என்ன இது சொல்லு பார்க்கலாம், நாங்களே அவாய்ட் பண்ணிட்டு போகிறோம்ல, அப்போ அமைதியாக இருக்க வேண்டியது தானே, அதற்குள்ளர வந்து என்ன நீ வந்து கண்டென்ட் கண்டுபிடிச்சிட்ட, என்னத்தை நீ வந்து என்டர்டைன் பண்ணிட்ட, என்ன க்யூட்டாக வந்து இருக்கு இந்த இடத்துல, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கே செம மோசமாக வந்து இருக்கு, கேவலமாக இருக்கு, நல்லாவே இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானாவை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஸோ வியானா அவர்களுக்கு என்ன சொல்றதுனே வந்து தெரியல. என்னடா இவன் இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து ரியாக்ஷன் வந்து கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டானே, இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாப்புல என்ன அப்படின்னா, ஏஞ்சல்ஸை வந்து டீமன்ஸ் வந்து பயங்கரமாக வந்து சண்டை பிடிக்க வைக்கும், அதே மாதிரி இரிட்டேட் பண்ணும், ஆனால் கடைசியாக என்ன ஆகும், தீய சக்திகள் ரெண்டுமே அடிச்சுக்கிட்ட மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் சீசனில் வந்து ஜாக்லின் அவர்களும் தர்ஷிகா அவர்களும் அடிச்சுக்கிட்டதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா படமாக போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னமோ அந்த படத்தோடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்திருக்கு. ஒரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரமுடைய மனசில் இருக்கக்கூடிய சில வேலைகள் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக நிறைய பேருக்கு வந்து இப்போ விக்கல்ஸ் விக்ரமை பிடிக்கவே மாட்டேது. என்னடா இவன் இவ்வளோ வக்கர புத்தியோட வந்து இருக்கான், இவ்வளோ மோசமாக வந்து இருக்கான், மற்றவங்களோட இந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறானே அப்படின்ற லெவலுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இவர் ஒரு பேயாகவும் இன்னொரு பக்கம் வியானா ஒரு பேயாகவும் கருதப்படுகிறது. ஏன்னா நல்லவங்களெல்லாம் அடித்து ஓட விட்டோம் ஓட விடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா பேய்ங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மாண்டுறோம், செத்துறோம். ஸோ அப்போ பேய்ங்களுக்கு தான் அந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டோரியை வந்து அவரே வந்து சொல்லியிருப்பாப்புல. அது என்னமோ அவங்களுக்கே உகந்த மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா ரெண்டு பேய்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்து வருது. அந்த லெட்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள்லாம் இன்னைக்கு எக்ஸிபிஷன் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ எல்லாருமே பயங்கர குஷியாயிடுறாங்க, வியானா முதல் கொண்டு. ஓகே இன்னைக்கு தரமான சம்பவமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகுது. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டில் ரவை இருக்குல்ல, ரவையில் உப்புமா பண்ணியிருந்தா கூட தாராளமாக வந்து சாப்பிட்ருப்பாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பீட்ரூட்டை அது உள்ளர போட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா வந்து கிளறி இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல, நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்தது. சொல்லப்போனால் நம்ம வினோத் இருக்கார்ல, அந்த மனுஷனா நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்து இருந்தார். பட் விக்கல்ஸ் விக்ரமுக்கு வந்து தொண்டைக்குள்ளே இறங்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஸோ அதனால் வந்து முட்டை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சரி ஓகே முட்டை நாங்கள் வந்து கொடுக்குறோம், ஏன்னா சாப்பிட முடியலன்னு சொல்கிறீங்க, முட்டை வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம அமித் இருக்கார்ல அவர் வந்து ஒத்துக்கிறாப்புல. பார்வதி வந்து ஒத்துக்கிறாங்க. ஆம்லேட் வேணுமா இல்லை ஆஃப் பாயில் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கு ஆம்லேட் கொடுங்க, ஆம்லேட்டை உடச்சி ஊற்றி அப்படியே நான் வந்து பிசைஞ்சு சாப்பிட்ருவேன் அந்த டேஸ்ட்லேயே அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்கிறாங்க. பட் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே வந்து சொல்கிறாங்க. அமித் அவர்கள் எந்திரிச்சு போகிறாப்புல சமைக்கிறதுக்கு. ஆனால் அமித் அவர் சார் சார் உட்காருங்க உட்காருங்க நீங்கள் சாப்பிடுங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே சாப்பிட்டுட்டு அப்புறம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்களா இல்லை செஞ்சுக்கே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்களான்னு தெரியல. பட் விக்கல்ஸ் விக்ரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி இருக்காங்களே அவங்க சாப்பாடை போட்டு போய் உட்கார ஆரம்பித்தாங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்காக ஒரு வாய் எடுத்து வச்சாங்க. அந்த நேரத்தில் சுபிக்ஷா வந்து கேட்குறாங்க, நாங்கள் முட்டை கேட்டோமே, நாங்கள் ஆம்லேட் கேட்டோமே அப்படின்னு சொல்லும்போது இருப்பா இருத்தங்கம் நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சொல்கிறாங்க. உடனே விக்கல்ஸ் விக்ரமுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏன் அப்படின்னா அந்த ஆள் மட்டும் சாப்பிட்டா போதும், மற்றவங்க யாரும் சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓவராக ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாரோ விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஏன் அப்படின்னா இப்போது அப்போ தான் அவங்க சாப்பாடவே உட்காந்துருக்காங்க. நான் கொடுக்குறேன் கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறேன் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, அவங்களும் சாப்பிடணும் இல்லைங்க, இதில் என்னங்க இருக்குது? சரிங்க வசந்தி மேடம் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டு வாங்க, நாங்கள் எக்ஸிபிஷனுக்கு வந்து போனோம், சாப்பிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நானும் சாப்பிட்டுட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்கலாம். இல்லை இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம முட்டை கேட்டோம் கொடுக்காம வந்து விட்டாங்களே அப்படின்ற கோவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக விக்கல்ஸ்க்கு வந்து வரும். நான் இல்லைன்னா சொல்ல கிடையாது. ஆனால் விக்கல்ஸ்க்கு மட்டுமே அங்கே முட்டை கேட்கல, விக்கல்ஸ்க்கு மட்டுமே அங்கே ஆம்லேட் கேட்கல, ஆஃப் பாயில் கேட்கல. அங்கே ஒன்பது பேர் இருக்காங்கன்னா ஒன்பது பேருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்லேட் கொடுக்க சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ நேரம்னாலும் அது போகலாம். ஸோ நம்ம சாப்பிட்டு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சாங்க. விக்கல்ஸ் பயங்கரமாக கோவப்பட்டு எந்திரிச்சு போய் சரி விடுங்க எனக்கு வேண்டவே வேணாம், நான் சாப்பிட்டுக்கிறேன், இதே சாப்பிட்டுக்கிறேன், சாப்பாடு எனக்கு வேஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் இதையே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட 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 கடன்னு எடுத்து சாப்பிட்டாப்புல. எனக்கு என்னென்னா இதை நீங்கள் முன்னாடியே வந்து பண்ணியிருந்துருக்கலாம், கரெக்டு தானே? யாருமே வந்து அங்கே இடத்துல கரெக்டாக டேஸ்டியாக எல்லாமே பக்காவாக இருந்து சாப்பிட்றது கிடையாது. ஃபஸ்ட்டு டூ த்ரீ வீக்ஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாங்க, சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஞ்சியை குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணி நேரம் அப்படியே வந்து இருப்பாங்க கஞ்சியை குடிச்சிட்டு. அடுத்த வேலைக்கு மறுபடியும் கஞ்சி தான் குடிக்கணும், அடுத்த வேலைக்கு மறுபடியும் கஞ்சி தான் குடிக்கணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பட் அட்லீஸ்ட் இப்போ ஓரளவுக்கு ஃபுட்டு வருது இல்லை, அதை வந்து மேனேஜ் பண்ணி சாப்பிட்டு இருந்திருக்கலாம். பட் அந்த இடத்துல கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாரோ விக்ரம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. அண்ட் அதுக்கப்புறம் பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட அமித் அவர்கள் போய் கேட்கும்போது அமித்தை கூப்பிட்டு நம்ம பார்வதியே வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இருங்க சார் அவங்க கேட்டாங்க அப்படின்றதுனால உடனே போட்டு கொடுக்காதீங்க, கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சொன்னாங்க. அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவங்க கேட்ட உடனே போட்டு கொடுக்கல அப்படின்றதுக்காக உடனே இவர் போட்டுருவாரோ அப்படின்றதுக்காக கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் இருங்க அப்படிங்கிற மாதிரி அமித் கிட்ட பார்வதி அவர்கள் வந்து சொன்னாங்க. பட் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் பெருசாக பேக் ஃபயர் ஆகலை. பார்வதி அதை வந்து கண்டுக்க கூட கிடையாது. பட் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஆப் ஆயில் போட்டு கொடுத்தாங்க, ஆம்லேட் போட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிபிஷன் வந்து போனாங்க. இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் அவர்கள் பார்வதி மேலே கோவப்பட்டதெல்லாம் நியாயமான ஒரு விஷயம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு முட்டை தான் வேணும் அப்படின்னா அமித் அவர்கள் சமைக்கிறதுக்கு தாராளமாக வந்துட்டு இருக்காப்புல. ஓகேவா? காலையில் அவரும் சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணார். சொல்லப்போனால் அவரும் தான் ஹெல்ப் பண்ணார். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்வதி அவர்கள் நைட்டு எல்லாமே கண் முழிச்சு ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்கள் முன்னாடி நின்று சரி ஓகே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் டைம் ரொம்ப ஓவர் ஆகுது, ஆல்ரெடி டிலே ஆயிடுச்சு, பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்ணும், ஸோ நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பிரஜன் கிட்ட கேட்ட உடனே அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஓகே நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் அமித் அவர்கள் ஹெல்ப் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் உப்புமா வந்து கிண்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் சாப்பாட்டுக்கு வந்து வந்துச்சு. அப்போ அமித் அவர்கள் வந்து நான் தானாக முன் வந்து சரி ஓகே நான் போய் போட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போட்டு கொடுக்கறதுக்கு போகிறாங்க. ஆனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க விக்கல்ஸ் விக்ரம். அவங்களுக்கு என்னென்னா பார்வதியே வேலை வாங்கணும், பார்வதி கிட்ட அந்த முட்டை வரணும், அந்த பார்வதி கிட்டேருந்து அந்த ஆம்லேட் வந்துச்சு அப்படின்னா சந்தோஷமாக திருப்தியாக வந்து சாப்பிட்ருப்பாங்க. அட உங்களுக்கு பசிக்குது, அட யார் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அமித் அவர்களே செய்ய வச்சிருக்கலாம். சரி அமித் அவர்கள் ஒரு ஸ்டாப்பு, அவங்கள வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் யோசிச்சிருக்கலாம். ஸோ அதனால் வேணான்னு சொல்லியிருக்கலாம். அதை நான் ஏற்றுக்கிறேன், மனசார நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு ஆள் அங்கே இருந்தான்ல, அவனை நீங்கள் ஒரு வார்த்தை கூட வந்து கேட்குறதே இல்லையா. ஜூனியர் வார்டன் தானே, எப்போ அவங்க வந்து சாப்பிட உட்காந்துட்டாங்க, எஃப்ஜே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, நீங்களாவது கொஞ்சம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்கலாம். கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. இவங்களுக்கு என்னென்னா பார்வதியை ஏதாவது ஒரு குறை சொல்லணும், பார்வதியை வந்து நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, பார்வதி கிட்ட ஏதாவது ஒரு தகராறு பண்ணணும் அப்படின்றதான் இவங்களுடைய முக்கிய குறிக்கோளாக வந்திருக்கு. நானே லைவ்ல பார்க்குறேன், வினோத்தெல்லாம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. சபரிநாதனும் விக்ரம் மட்டும்தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த சாப்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லி குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் திவ்யாவும் சாண்ட்ரா அவர்களும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் என்னன்னா, பார்வதிக்கு சமைக்க தெரியாது, அது ஊரறிஞ்ச உண்மை. அண்ட் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் தெரியும். ஸோ அவங்க ஏதோ ஒன்று சம்திங் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாகணும். நான் வந்து திருப்தியாக மனதார சாப்பிடுங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல கிடையாது. வேறு வழியே கிடையாது, அவங்க தான் சமைச்சாகணும். அவங்க சமைக்கிறத தான் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா அப்படி தான் சாப்பிட்டாலும் வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஹெல்ப்பிங் கூப்பிட்டா யாருமே வரமாட்டாங்க, ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை வந்து நினச்சி, நேத்திக்கு ஒரு பிரச்சனை வந்து நினச்சி, வெஷல் வாஷிங் நீங்களே தான் பண்ணணும், க்ளீனிங் நீங்களே தான் பண்ணணும், டீ காஃபி நீங்களே தான் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அடுத்ததான் எக்ஸிபிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வியானாவுடைய ஐடி கார்டு காணாமல் போயிடுது. பிரச்சனை கூப்பிட்டு எங்கம்மா அவங்க ஐடி கார்டு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஐடி கார்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கெங்கேயோ தடுக்கிறாங்க, அது கிடைக்கவே இல்லை. ஏம்மா ஐடி கார்டு இல்லாமல் உள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்கம்மா, நீ ஐடி கார்டு இருந்தால் தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சரியான ஒரு ஆப்பை வந்து அடிக்கிறாப்புல. பாவம் அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கர்மா is boomerang அப்படின்னு சொல்லி சும்மாவா சொன்னாங்க, முற்பகல் செய்தது பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரமெல்லாம் திருடி திருடி எத்தனையோ பொருட்களை வச்சுருந்தீங்க, எத்தனையோ பேரை வந்து இரிட்டேட் பண்ணீங்க. கடைசியாக ரொம்ப முக்கியமான தருணங்களில் கோட்டை விட்டிங்களே வியானா அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துச்சு, கர்மா is boomerang அப்படின்னு சொல்லி. ஸோ உள்ளர போனதுக்கப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக லாஸ்ட் சீசனில் இருந்த ஃபோட்டோஸ் நல்ல சூப்பர் சூப்பரான மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோட்டோவாக கேப்சர் பண்ணி வச்சுருந்தாங்க. குறிப்பாக வந்து இந்த சீசனை பொறுத்த வரலையும் சபரிநாதனுக்கும் அதுக்கப்புறம் பார்வதி இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கிளாஷ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சபரிநாதன் அவ்வளோ முரட்டுத்தனமாக வந்து ஒரு விளையாட்டை வந்து விளையாடிருப்பாப்புல கேப்டன்சி டாஸ்கில். ஸோ அதெல்லாம் கூட வைக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி அவர்கள் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சபரிநாதன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக விளையாடினேன், ஆனால் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அதை பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி விளையாடணும் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் வந்து சொல்லி முடிக்கிறாப்புல. அதே மாதிரி வினோத்தோடைய கவுண்டர்ஸ் எல்லாம் சூப்பராக வந்து அந்த இடத்துல வந்து இருந்தது. பட் அதெல்லாம் எபிசோடில் பெருசாக வந்து வரலை, ஓகேங்களா. ஸோ அதனால் வினோத்தால் பெருசாக வந்து ஸ்கோர் பண்ண முடியல. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் பெஸ்ட்டா இல்லை வார்டன்ஸ் வந்து பெஸ்ட்டா, ஹாஸ்டல் பெஸ்ட்டா இல்லை வந்து ஸ்கூல் பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்டல் பரவாயில்ல, ஃபுட்டு பரவாயில்ல, ஆனாலையும் ஸ்கூல் தான் எனக்கு வந்து ரொம்ப மெமரபுளாக வந்துருந்தது, அவ்வளோ சூப்பராக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி ஸ்கூல்ஸை வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் ஸ்கூல்ஸில் பணியாற்றிய அமித், அப்புறம் பிரஜன் மற்றும் நம்மளுடைய கனி, இவங்க மூணு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாரை வந்து கொடுத்து பயங்கரமாக கௌரவிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் எல்லாருமே சொன்ன ரீசன்ஸ் எல்லாம் அவ்வளோ பக்காவாக வந்து இருந்தது. ஸோ அவங்க ஸ்கூலை தாண்டி வேறு எந்த ரீசன்ஸுமே பெருசாக வந்து சொல்லலை. ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி பார்வதியும் அதே மாதிரி எஃப்ஜி அவர்களையும் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்தோடனே ஸ்கூல் தான் எங்களுக்கு பெஸ்ட் அப்படின்றத வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து சொன்னாங்க. ஸோ அதோட அந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து முடிஞ்சுது. நிஜமாகவே சொல்கிறேன், லைவில் வந்து அதை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டேன். அப்பாடா எப்படி இந்த டாஸ்க்கை வந்து முடிச்சிட்டாங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எவ்வளோ தூரம் கேவலமாக வந்து பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரியலாகவே அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துருந்தது. ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போது ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார், பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரஜன் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா. ஸோ அவர் தான் வந்து சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. இதில் பிக் பாஸ் அவர்கள் ஒரு டேக்லைனை வந்து கொடுக்குறாப்புல, எப்படி நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடியன்ஸோட சைட்லேருந்து இவங்க பயங்கர என்கேஜிங்காக வந்து இருந்திருப்பாங்க, இவங்க வந்து என்டர்டெயின் பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து ஃபன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்றத வந்து கேட்டிருந்தாங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஸ்டாஃப்ஸும் ஸ்டாஃபுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க.
ஸோ அந்த விதத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதிக்கு ரெண்டு பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய நன்னடத்தை இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பார்வதி கிடையாது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்வதி இந்த த்ரூ அவுட் இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து இருந்தாங்க. ஸோ அதனால ரெண்டு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் அமித் அவர்களுக்கு ரெண்டு பேர் வந்து ஓட் பண்ணியிருந்தாங்க. கனி அவர்களுக்கு ரெண்டு பேர் ஓட் பண்ணியிருந்தாங்க. ரீசன்ஸ் எல்லாம் சேம் தான். ரொம்ப லிபரலாக வந்து இருந்தாங்க, அவங்க கிளாஸ் எடுத்த ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படி இப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் பிரச்சனைக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஓட்டுகள் வந்து விழுது. ஓகேவா? ஸோ இப்படி நாலு ஓட்டுகள் விழும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரீசன்ஸ் பெருசாக சொல்கிறாங்க அப்படின்னா, பிரின்சிபல் ரொம்ப ஜோவியலாக வந்திருந்தது இருந்தார், ரொம்ப ஃபன்னாக வந்திருந்தார், நாங்கள் என்னதான் தப்பு பண்ணாலும் பெருசாக வந்து கண்டுக்காமல் வந்திருந்தார், எங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ட்டும் சொன்னதுனால நம்ம பிரஜன் அவர்களுக்கு நாலு ஓட்டிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுந்துருச்சு. ஸோ அதனை தொடர்ந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக ஸ்டாப்ஸ்லேருந்து பிரஜன் அவர்களுக்கு வந்து கிடைச்சிது. அதே போல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்யாவுக்கு வந்து கிடைச்சிது. எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா ஸ்டூ ஸ்டூடெண்ட் எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா நம்ம என்னென்னமோ முட்டு கொடுத்தெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், விக்கல்ஸ் விக்ரம்க்கெல்லாம் வயிறெல்லாம் எரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த மனுஷன் பாவம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு, மீசை தாடி கீடியெல்லாம் எடுத்து ஒரு மாதிரி கோமாளித்தனமாக ஒரு மாதிரி ஹிட்லர் மாதிரிலாம் வேஷம் போட்டு வேற மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல. பாட்டு எழுதுனாப்புல, டான்ஸ் ஆடினாப்புல, அரோரா ஒரு பக்கம் பாட்டு எழுதுனாங்க, டான்ஸ் ஆடினாங்க. கமருதீன் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரஜினி மாதிரி சொல்கிறது, எம்ஜிஆர் மாதிரி சொல்கிறது, கமல்ஹாசன் மாதிரி வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் சூப்பராக ட்ரை பண்ணியிருந்தாங்க. கானா வினோத் பாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த அஞ்சு பேர் கொண்ட குழு இருக்காங்களா ஸ்டாப்ஸா, அவங்க மரமண்டைங்க ரம்யா அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுத்தாங்க. இதை வந்து ரம்யாவாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியல. ஐயோ நம்மளா ஃபஸ்ட் டைம் பெஸ்ட் பர்ஃபார்மராக வாங்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களால அது சத்தியமாகவே ஏற்றுக்க முடியலைங்க. நிஜமாவே அவங்களால ஏற்றுக்க முடியல. அந்த முகத்தை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா புரியும். ஆனாலும் வேற என்ன சொல்கிறது, கால கரகம், என்ன பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுச்சுன்னா அவங்கள விட்டுட்டு எத்தனையோ பேர் எவ்வளவோ விஷயங்கள் வந்து பண்ணாங்க. பீட் பாக்ஸ் பண்ணாங்க சுபிக்ஷா, காமெடிகள் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அரோரா பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, வைபாக வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய ட்ரை பண்ணாங்க. ஆனால் கடைசியாக ரம்யாவை கொடுத்ததை யாராலுமே ஏற்றுக்கவே முடியல. ஏன் ரம்யாவாலேயே ஏற்றுக்க முடியல. அடுத்ததாக ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. அது சத்தியமாக சொல்கிறேன், கால கொடுமைடா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணி விட்டாங்க. அதாவது ஸ்டாப்ஸில் வந்து எஃப்ஜே ஒரு வெங்காயத்தையும் பண்ணல அப்படின்றது நமக்கு தெரியும். அதாவது பண்ணார், ரொம்ப பண்ணல, குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருந்தார். டீ காஃபி கூட என்னால் தர முடியாது, வேணும்னா நீங்கள் கொடுத்துக்கோங்க, என்னாலாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ ஆனாலையும் எஃப்ஜே அவர்கள் பெருசாக வந்து எதுவுமே பண்ணல. வியானா என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, அவங்களுக்கு எப்படி போய் முட்டு கொடுக்கலாம் அப்படின்ற வேலையை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எஃப்ஜேவை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்லாம் முடிவு பண்ணி எஃப்ஜே வந்து சொன்னாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் மாற்றி சொன்னாங்க பார்வதி அப்படின்ற மாதிரிலாம் கூட. ஆனால் எஃப்ஜேவுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் வந்து விழுந்ததுனால அவர் வந்து ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கடுத்து அந்த அஞ்சு பேர் கொண்ட குழு இருக்காங்களே ஸ்டாப்ஸு, இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணோம். ஸ்டூடெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணும்போது வினோத்தை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆடாங்கோ அப்பா அப்படின்ற லெவலுக்கு வந்து ஆகிப்போச்சு. ஏன்னா வியானாவுக்கு தான் போயிட்டு இருந்தது ஓட்டிங்ஸு. திடீர்னு பார்த்தா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே, அதுக்கப்புறம் கனி, இவங்கெல்லாம் வந்து வினோத் மேலே வந்து பயங்கரமாக வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து பயங்கரமாக பாட்டு பாடுவார், பயங்கர வைபாக வந்து இருப்பாப்புல. பட் இந்த வாரத்தில் வந்து பெருசாக எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு கோபமாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்க அப்படி டெலிவரி பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் வேணுத்துக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக நம்ம அவங்க பேர் என்ன, கனியா, கனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வியானா நான் உன்னை தான் வந்து சொல்லியிருப்பேன், ஆனால் நீ வந்து அவன் கூட சேர்ந்து ஜெயிலுக்கு போன அப்படின்னா, அதாவது எஃப்ஜே கூட சேர்ந்து நீ ஜெயிலுக்கு போன அப்படின்னா தப்பாயிடு, நீ போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உனக்கு நான் போடல, அதனால தான் வினோத்துக்கு வந்து போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒருத்தன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா அந்த தப்பை வந்து தண்டனையை வந்து அவன் தான் அனுபவிக்கணும், கரெக்டு தானே? ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கம் நின்றுட்டு இருந்தான், இல்லை அவன் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளை தூக்கிட்டு வந்து நீ தாண்டா அதுக்கு வந்து தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பண்ண தப்புக்கு நீ தண்டனை அனுபவி அப்படின்ற மாதிரி வினோத் அவர்களை கோத்து விட்டாங்க நம்மளுடைய கனி அவர்களும் எஃப்ஜே அவர்களும். எஃப்ஜேவும் அதை தான் சொன்னாப்புல. ஆக்சுவலாக இப்பயே என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா இன்னும் என்னென்ன பேசுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் நானும் அதுக்காக தான் வேணுத்துக்குனே வந்து வினோத்தை குத்துனேன், வினோத்கிட்ட நான் போயிட்டு ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன், பாட்டு பாட போகிறேன், ஏதாவது கிரியேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் பிக் பாஸ் பாருங்கள் வச்சாருங்க ஆப்பு, சரியான ஆப்பு. என்ன ஆப்பு அப்படின்னா மணியெல்லாம் கோக்கணும், இரநூறு மாலை வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இந்த இடத்துல அஃபெக்ட் ஆகிறது யாரா அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், வினோத் அவர்கள் தான். அவர் சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், அந்த மனுஷனை ஒஸ்ட் பர்ஃபார்மராக போட்டது மட்டும் இல்லாமல் அவரை தூக்கி போய் ஜெயிலில் போட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு தண்டனையாக கொடுத்து மாலையெல்லாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் சத்தியமாக அவரால் ஏற்றுக்கவே முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் கனி அவர்களும் அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்களும் மற்ற ஹவுஸ்மேட்ஸும் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதை பற்றி விஜய் சேதுபதி வந்து விசாரித்தா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சிரித்தாங்க, எல்லாமே பொழுது போச்சு, என்டர்டெய்னிங்காக இருந்தது அப்படின்றதெல்லாம் தாண்டி நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்குது. தப்பான ஒரு புரிதலோட ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லி காமிச்சாருன்னா நல்லாயிருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே காய்ஸ், இன்றைக்கான எபிசோடில் நடந்த நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.